Tamil சினிமாவை தாண்டி இந்திய சினிமாவிற்கே மிக முக்கியமான ஒரு லோகோனா அது ஏவிஎம் தாங்க. வந்து அப்படி அப்படியேப்பட்ட அந்த ஏவிஎம் நிறுவனத்தினுடைய அதிபர் avm saravanan அவர்கள் காலமாயிட்டார். அதை பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகமே திரண்டு வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்லாம் எதிர்பார்த்தாங்க, அதெல்லாம் கூட விட்டுருங்க. நீங்கள் தமிழ் திரையுலகமே திரண்டு வரப்போகுதுன்னு பார்த்தா வர வேண்டிய ஆட்கள்லாம் ஏன் வரலை, ஒரு இரங்கல் வீடியோ கூட போடலையே ஏன் அது அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய மன வருத்தமாக இருந்தது பார்க்கும்போது. என்ன ஏங்க, ஒரு எழுபத்தைந்து வருட பாரம்பரியமான ஒரு நிறுவனம் எத்தனை கதாநாயகர்களை உருவாக்கியிருப்பாங்க, எத்தனை படங்களை கொண்டு வந்திருப்பாங்க. சிவாஜி கணேசன் முதல் முதல்ல அந்த ஸ்டுடியோவில் நின்று தான் பராசக்தி படத்து படத்துக்கு வந்து சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு பேசுகிறாரு. அந்த இடத்துக்கு வந்து சிவாஜி கணேசனுடைய ஒரு நினைவு தூணையை வச்சுருக்காங்க அவங்க. எம்ஜிஆர் தடம் படித்த ஒரு இடம். ரஜினியும் கமலும் வந்து பல நாட்களை வந்து அங்கே வந்து பொழுதை கழித்த ஒரு ஸ்டுடியோ வந்து அந்த ஸ்டுடியோக்குள்ளே அந்த இரும்பு கோட்டைக்குள்ளே போக முடியுமா? அந்த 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 ரவுண்ட் இருக்கிற பூமி முயற்சி திருவினையாக்கம், அதை பார்த்துட்டு எத்தனை பேர் திரும்பிலாம் போயிருக்காங்க வந்து. அப்படியேப்பட்ட ஒரு பட அதிபர் இறந்து போயிருக்கார். முதல்வர் வந்திருந்தார் முதல் ஆளாக. அப்புறம் ரஜினிகாந்த் வந்திருந்தார். கமலஹாசன் வருவார்னு எதிர்பார்த்தா டெல்லியில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பி வேலை சம்மந்தமாக இருக்கிறதுனால என்னால் வர முடியலன்னு ஒரு இரங்கல் வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கிடையில் சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா அவர் சமீபமாக வந்து இறந்து போனவர்கள் வீட்டுக்கெலாம் போக மாட்டாருங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பொய். ஏன்னா ரோபோ சங்கர் இறந்தப்போ அவர் வந்திருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்வருடைய சம்பந்தி சபரீசன் அவருடைய தந்தை இறந்தது கூட கமலஹாசன் போயிருந்தார். அது கூட ஒரு விமர்சனமாச்சு வந்து, சரி என்னால் வர முடியல, நான் டெல்லியில் இருந்தேன்னு அதை கூட சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா களத்தூர் கண்ணம்மாவில் அந்த மாமரத்தில் ஏவிஎம் மாமரத்தில் விளையாடிட்டு இருந்த நாட்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவார் வந்து. அப்படியேப்பட்டவர் வந்து வந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கூட இருந்தது. மேபி வரல, அவர் வந்து வரல. இதெல்லாம் தாண்டி விஜய், அஜித்து, சிவகார்த்திகேயன், தனுஷ், சிலம்பரசன் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்ரசு கூட யாருமே வரலையே அப்படின்ற ஒரு கேள்வி பெரிய கேள்வியாக இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு இளங் இரங்கல் கூட தெரிவிக்கலையே, அஜித் வந்து ஏதாவது ஒரு அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலிமா ஏதாவது ஒரு ட்வீட் கூட போட்டிருக்கலாமே அப்படின்ற அளவுக்கு வந்து பல கேள்விகள் இருந்தது. அந்த சமயத்தில் தான் வந்து இதே ஏவிஎம்ல விஜயும் அஜித்தும் நடித்த முக்கியமான படங்கள், ஏன் விக்ரம் கூட வரல வந்து. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஜித் நடித்த திருப்பதி திருப்பதி படம் பேரரசு ஒரு தடவை சொல்லிகிட்டு இருந்தார். ஏவிஎம்லேருந்து ஒரு கால் வந்தது, சார் அப்படின்னு, அஜித் வச்சு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு. நிஜமாக சார் சாருக்கு தெரியுமான்னு. தெரியுங்க, நீங்கள் அஜித் வச்சு ஒரு படம் பண்ணுங்கள், கதை ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டாப்புல. போயிட்டு கதை சொன்னேன், ஓகேன்ட்டாங்க. நீங்கள் அஜித் சார் கதை சொல்லிவிடுங்க அப்படின்னாங்க. முதல்ல வந்து அந்த படத்துக்கு வெள்ளைக்காரன்னு ஒரு டைட்டில் வச்சுருந்தேன். அப்புறம் வெள்ளைக்காரன் வச்சோடனே ஏவிஎம் நிறுவனத்திலே சொன்னாங்க, இல்லைங்க நீங்கள் தொடச்ச ஊர் பேரை வச்சுட்டு வரீங்க, வந்து திருப்பாச்சி, சிவகாசி இது மாதிரிலாம் வச்சு தருமபுரி இப்படிலாம் இருக்கிறதுனால ஊர் பேரை எதுக்கு வச்சிடலாம் அப்படின்னு போது தான் திருப்பதின்னு முடிவாச்சு. சரி, ஃபோனில் வந்து அஜித் சாருக்கு, சார் படத்துக்கு டைட்டில் ரெடி அப்படின்னா, என்ன தலைப்பு அப்படின்னாரு, திருப்பதி அப்படின்னா. கரெக்டாக நான் இப்போ திருப்பதியிலேருந்து சாமி கும்பிட்டு இப்போ தான் ஃபேமிலியோடு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் திருப்பதி வெங்கடேச பெருமாள் மேலே பெரிய நம்பிக்கை. அதன் பிறகு நான் அஜித்தை மீட் பண்ணப்போ அவர் என்னை வந்து விஜய் படம் பண்ண, ஏன்னா விஜய் பட டைரக்டர்னு மாதிரி அவர் ஒரு முத்திரை இருந்தது. கதையே கேட்கல. ஒரு மூணு நாள் அப்படியே வந்து எங்கேயாவது வெளியே கூட்டு போகிறது, சாப்பிட்றது, பேசுறது இப்படியா தான் இருந்தார். கதையே கேட்கல அவர். அதன் பிறகு கதை சொல்லுங்கன்னாரு. நான் திருப்பதி படத்தினுடைய கதையை சொன்னேன். சொல்லி முடிச்சோன்னே நல்லாயிருக்கு பண்ணிடலாம் அப்படின்னாப்புல. அந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த லாங் லாங் ஏர் வச்சுக்கிட்டு ஒல்லியாக இருப்பாப்புல அஜித். அது நான் கடவுள் படத்துக்காக ரெடி பண்ணுது. அந்த நான் கடவுள் கடைசியில் நடிக்கல வந்து அதே கெட்ட படம் நடிக்க வச்சுருப்பாங்க. அப்போ அஜித் விரும்பி கேட்டது என்னென்னா, சரிங்க விஜய்க்கு பஞ்ச் டைலாக்லாம் வைப்பீங்க, எனக்கு என்ன பஞ்ச் டைலாக் அப்படின்னு. பேரரசு எழுதின ஒரு பஞ்ச் டைலாக் பெரிய ஹிட்டு, ஆப்பு ஆப்பு கண்ணுக்கே தெரியாது அப்படின்னு ஒரு வசனம் ஒன்று பேசியிருப்பாப்புல விஜய். இதில் வந்து அவர் சொன்ன பஞ்ச் டைலாக் என்னென்னா, திருப்பதி இறங்குறவன் இல்லைடா ஏறுறவன் அப்படின்னு அஜித் கை தட்டிட்டான். ஆக்சுவலாக அந்த படத்துக்கு முதல்ல நயன்தாரா தான் நடிக்கிறதா இருந்தது. அப்போ தெலுங்கு படத்தில் பிஸியாக இருந்ததுனால, சார் கொஞ்சம் பொறுத்துங்க, கொஞ்சம் கால் ஷீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, கொஞ்சம் எல்லாம் தள்ளி ஆரம்பிங்க, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், அஜித் சார் கூட நடிக்கிறேன், நான் பெரிய வாய்ப்பு எனக்கு அப்படின்போது, இல்லை இல்லைங்க படத்தை குயிக்காக முடிக்கணும். ஏன்னா அஜித் படங்கள்லேயே ரொம்ப குயிக்காக முடித்த படம் இதுவாக தான் இருக்குன்னு நினைக்கிறோம். அது காரணம் ஏவிஎம் கூட. ஏன்னா ஒரு ஜனவரி மாதம் பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரல் பதினாலு ரிலீஸ்க்கே கொண்டு வந்துட்டாப்புல பேரரசு. அது அஜித்தே பாராட்டியிருக்கார். அப்புறமா தான் அந்த படத்துக்கு வந்து சதா உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தோடனே தங்கச்சி சென்டிமெண்ட்டோடு அந்த படம் வந்து சூப்பரான படமாக வந்து நூறு நாள் ஓடின படம் அது. அதை பார்த்தீங்கன்னா படம் தோல்வி சரியாக போல அப்படி இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. வந்து படம் இட்டு வந்து அது குறிப்பாக வந்து இந்த திருப்பதி வந்தால் திருப்பன் டைட்டில் சாங் இருக்குல்ல, அது பேரரசே எழுதுந்து. அந்த டைட்டில் சாங் வந்து மறுபடியும் வந்து அந்த லிரிக்ஸை வந்து சொல்லி காமிக்க சொல்லி காமிக்க சொல்லி காமிக்க சொல்லி அஜித் வந்து அதை கேட்டு ரசிப்பாராம். வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹிட்டு வந்து. அப்படி என்னன்னா ஏவிஎம்ல நம்ம படம் பண்ணியிருக்கிறோம், ஏவிஎம் நம்மளை வச்சு ஒரு படம் ஒரு ஹிட் படம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக அஜித் எங்கே மலேசியாலே எங்கே இருக்கார், அவர் வரப்போகிறதில்ல, எந்த நிகழ்ச்சியும் கலந்துக்க போகிறதில்ல. அஜித்தோடைய மனசாட்சியாக நிழலாக இருக்கக்கூடிய அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா விட்டு ஒரே ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு இரங்கல் ஒன்று போட்டிருக்கலாமே, இல்லை நினச்சிருந்தா ஒரு வீடியோ போட்டிருந்தா அந்த அளவுக்கு ஒரு பெரிய மரியாதையாக இருந்திருக்குமே. இது ஒரு பக்கம் இருக்கும்போது விஜய் வேட்டைக்காரன் avm saravanan அவர்கள் தயாரிக்கல, அவருடைய சகோதரர் பாலசுப்ரமணியம். அதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த வேட்டைக்காரன் படத்துக்காக விஜய் கால் ஷீட் வாங்குறதுக்கு இப்போ விஜய் செம பீக்கில் இருக்கார்.
எஸ் ஏ சந்திரசேகர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் போயிட்டு இருப்பாருங்க வந்து தயாரிப்பாளர் பாலசுப்ரமணியம். அவ்வளோ பெரிய பட நிறுவனத்தில் எங்கெங்கேயோ இவரே ஃபோன் பண்ணி வாங்கன்னு வரான் வந்து. அவ்வளோ பெரிய ஆள் கூட வராருன்னா என்ன அர்த்தம் வந்து? எங்கே போனீங்களோ திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஜய் ஆண்டனி ஏதோ ஒரு சின்னதாக சூளைமேட்டில் ஒரு ஸ்டுடியோ ஒன்று ஓப்பன் பண்ணார். இப்போ விஜய் ஆண்டனிக்கு அந்த படத்தை மியூசிக் பண்ண போகிறார் ரைட்டு, வேட்டைக்காரங்க இப்போ முடிவாகலை, இன்னும் வேட்டைக்காரன் கால் ஷீட்டே கொடுக்கல. அப்போல்லாம் வந்து எஸ்ஏசி கண்ட்ரோலில் தான் விஜய் இருக்கார். எஸ்ஏசி தான் வந்து இவருக்கு எல்லா கால் ஷீட்டையும் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்காரு. சம்பளம் பேசுறது தான் அவர் தான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஸ்டுடியோ தரதுக்கு இவர் வந்து பாலசுப்ரமணியம், ஏவிஎம் பாலசுப்ரமணியம் அவர்கள் நின்னப்பில் அது பத்திரிகை இல்லை, அப்போ வந்து பிரிண்ட் மீடியாவில் எழுத ஆரம்பித்தாங்க. எழுத ஆரம்பிச்ச விஜய் அதை படிச்சுட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டு கொஞ்சம் கோபமாகவே சொன்னார். ஒன்று அவர் கால் ஷீட் இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொன்னோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போகணும். அவர் நீங்கள் போகிற இடம்லாம் பூரா அலைய வைக்காதீங்க, இப்போ பாருங்கள் பத்திரிகைலாம் இப்படி எழுதுறாங்கன்னு உடனே தான் ஓகே பையன் கோபமாயிட்டாப்புல அப்படின்னு சொல்லி அந்த படத்தை கொடுத்தாரு வந்து. அந்த படம் வந்து சூப்பர் ஹிட்டு. குறிப்பாக என்னென்னா அந்த படத்தை அப்போ வந்து ஏவிஎம்மில் வந்து பிரதர்ஸ்குள்ளே ஒரு பாகப்பிரிவினை நடந்துருச்சு. நீங்கள் ஏதாவது பூஜைக்கு போனீங்கன்னா வண்டியை விட்டிங்கன்னா அவங்களே வந்து செக்யூரிட்டிங்க வந்து கேட்பாங்க, எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துக்கிறீங்கன்னு கேட்பாங்க. வந்து சரவணன் சார் ஃபங்க்ஷனுக்கா பாலசுப்ரமணியன் சார் ஃபங்க்ஷனுக்கான்வாங்க. சரவணன் சார் ஃபங்க்ஷன்னா இந்த இடம் அவங்களுக்கு கிடையாது, அங்கே விடுங்க வண்டின்னுவாங்க. அந்த அளவுக்கு அது பங்காளிக்கு சண்டை வரதான் செய்யும் வந்து, அது ஒன்றும் பண்ண முடியாது வந்து. எல்லா சின்ன வீட்டிலேருந்து பெரிய இதுலேருந்து எல்லா இதுலேயும் இருக்குது பங்காளிங்க சண்டை எடுத்து வந்து. அப்போ என்னென்னா இவருக்கான இந்த பழைய பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லைங்களா, ஏவிஎம்ல ஃபேமஸானது பழைய பிள்ளையார் கோயில். ரஜினிகாந்த் சென்டிமெண்ட்டாக தன்னுடைய படங்களை அந்த பழைய ஏவிஎம் பிள்ளையார் கோயிலேருந்து தான் தொடங்குவார் வந்து. அந்த பகுதி முழுக்க வந்து வேட்டைக்காரன் படத்துக்கு செட்டு போட்டு எடுத்தாங்க. அந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க செட்டு போட்டு எடுத்தாங்க. அந்த படத்தில் சலீம் கவுஸ் கலக்கி இருப்பார் வந்து. அப்படியே அந்த படத்தை செட்டுக்குள்ளே எடுத்து படம் வந்து இட்டு படம் வந்து. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நாள் விஜய் வந்து தன் மகனோட ஜேசன் சஞ்சய், இப்போ படம் டைரக்ட் பண்ணுறாரு இல்லைங்களா, ஜேசன் சஞ்சயோட அவர் வந்து அங்கே ஸ்பாட்டுக்கு வந்தப்போ அங்கே ஏவிஎம் பாலசுப்ரமணியன் என்ன பண்ணாருன்னா, தம்பியை வந்து ஒரு சீனில் ஒரு கேமியோ மாதிரி நடிக்க வைக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்காரு. டைரக்டர் அது ஓகே சொல்லியிருக்காப்புல. அந்த டைரக்டர் கூட இறந்து போயிட்டார். ஓகே சொல்லி கூச்சப்பட்டுன்னு பையனை கேட்டிருக்காப்புல, நடிக்கிறேன்னு. அதான் நான் அடித்தா தாங்க மாட்டேன், அதில் வந்து ஒரு சீனில் வந்துட்டு போவாப்புல ஜேசன் சஞ்சய். இன்றைக்கி வந்து இயக்குனராக மாறிட்டார். அவர் பண்ணுற படத்தில் வந்து சந்தீப் கிருஷ்ணன் கூட அவரும் வந்து ஒரு இதே போல் ஒரு பாட்டுக்கு வந்து ஒரு கேமியோ ஒன்று பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அது காலம் பாருங்க வந்து. அந்த சமயத்தில் என்ன எழுதுனாங்கன்னா, விஜய் தன்னுடைய கலைவாரிசை வந்து கொண்டு வந்துட்டாரு, ஆனால் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வந்து ஜேசன் சஞ்சயை நடிக்க வச்சிருக்காரு, திட்டமிட்டு அவர் கொண்டு வர போகிறாரு, இதுக்காக அவர் போய் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாரு, ஆக்டிங் கோர்ஸ் எடுக்கிறாரு அப்படின்லாம் சொல்லும்போது, இல்லைங்க என்னை பார்க்க வந்தாப்புல என் பையன் என் பையனை கூட்டின்னு வந்து திடீர்னு அது அது ஒரு சீனில் வந்து போகிற மாதிரி ஒரு டைரக்டரும் ப்ரொடியூசரும் ஆசைப்பட்டாங்க. ஓகே, அந்த படத்தோட வெற்றிக்கு ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்ததுக்கு அதாங்க காரணம் வந்து. ஏன்னா தன்னுடைய மகனை வெளியே காட்டாமலே இருந்தார் விஜய் வந்து. அப்போ தான் தெரிய வந்தது வந்து அந்த பாட்டு. இப்போ வேட்டைக்காரன் நிட்டு வந்து அவரும் கூட வந்திருக்கலாமே, இது ஒரு கேள்வி. இதை விட முக்கியமான ஒரு விஷயம்னா, விக்ரமுடைய திரைவாழ்வில் மிக முக்கியமான படம் வந்து ஜெமினி.
இந்த ஜெமினி படம் வந்து சரணுக்கு எப்படி வாய்ப்பு வருதுன்னா, அவருடைய முந்தைய படங்கள்லாம் இட்டு, அமர்க்களம், காதல் கோட்டை இதெல்லாம் இட்டு ஏவிஎம் கூப்பிட்டு அவங்க வந்து கதை கேட்குறாங்க, ஓகே சொல்கிறாங்க. ஒரு கேங்ஸ்டர் கதை எல்லாத்தையும் முடிச்சா அவர் என்ன சொல்கிறாரு, முழு கதையும் கூட நான் சொல்ல மாட்டேன்றாரு சரண். வந்து இப்போ வெற்றியோட உச்சத்தில் இருக்கவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க. வந்து இல்லைங்க நான் எங்களுக்கு முழு கதை கேட்டு தாங்க பழங்கன்றாரு avm saravanan. இப்போ முழு கதையை வேண்டாம் இருப்பா சொல்கிறாரு. சொல்லி முடித்த உடனே எனக்கு வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஆஃபீஸ் போட்டு கொடுக்கணுன்றாரு. டிஸ்கஷனுக்கோ ஆஃபீஸ்க்கோ. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நம்ம படம் பண்ணுறவங்களாம் ஏவிஎம்ல இவ்வளோ பெரிய ஸ்டுடியோ இருக்குல்ல, ஏவிஎம்ல தான் அத்தனை ரூம்ஸ் இருக்குது, நாங்கள் வந்து உங்களுக்கு அதில் ரூம்ஸ் தரோம், எல்லா வசதியும் இருக்கும் அப்படின்போது சரண் ஒத்துக்க மாட்டேன்றாப்புல. அப்போ என்ன சொல்கிறாரு, ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்கன்றார் avm saravanan. ஒரு வாரம் டைம் கொடுக்குமே, நான் ஒரு ரூம் ரெடி பண்ணுறேன். ஒரு ரூம் கிடையாது, ஒரு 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 ரூமோடு சேர்த்து ஒரு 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 டபுள் பெட்ரூம்னு வச்சுங்களேன், அதை நான் ரெடி பண்ணுறேன் ஸ்டுடியோக்குள்ளேயே, நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா நான் செவன் ஸ்டார் ஹோட்டலில் கூட உங்களுக்கு ரூ உங்களுக்கு வந்து ரூம் போட்டு கொடுக்குறேன் டிஸ்கஷனுக்கு அப்படின்றார். அதே போல் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து பார்க்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குது, ஏவிஎம் பழைய பிள்ளையார் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த ஜெமினி படத்துடைய அந்த டீம், அதாவது டைரக்டருடைய ஆஃபீஸ், சரணுடைய ஆஃபீஸ் அந்த மாடியில் தான் இருந்தது. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கான வசதிகள் என்னென்ன இருக்குமோ அத்தனை வசதிகள் நான் செஞ்சு கொடுத்திருந்தார் avm saravanan. இதுக்கு காரணம் என்னென்னா, தங்கள் கீழே பணிபுரிகிற அந்த டெக்னீஷியன்ஸ், குறிப்பாக டைரக்டருங்க, கிரியேட்டருங்க, அவங்க வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான், அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் தான் படம் நல்லா வரும். அவங்கள போட்டு ஒரு அறைக்குள்ளே அடைக்கிறது, அவங்க வந்து காஃபி கேட்டால் ஒன் பை டூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. கிரியேட்டர்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ட்டு அவ்வளோ வசதியோட அந்த ரூம்லாம் போய் சரண்லாம் போய் இன்டர்வியூ பண்ணோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த படத்தில் முரளின்னு ஒரு மலையாள ஆக்டர் நடிச்சிருப்பார். அவர் இறந்துட்டார். அவர் போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருப்பார். கதைப்படி பார்த்தீங்கன்னா அவர் நல்லவராகவே இருப்பார். கிளைமேக்ஸில் அவர் கெட்டவர்னு ரிவீல் பண்ணுவாப்புல டைரக்டர். அது avm saravanan அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. இல்லை சரண், இது ரொம்ப இந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது, இதை நீங்கள் கடைசியில் கெட்டவன் காமிச்சா நல்லா இருக்காது, ஏன் சினிமா அனுபவத்தில் சொல்கிறேன் அப்படின்போது சரண் கொஞ்சம் ஒத்துக்கல. அதே சமயத்தில் பீட்டர் செல்வகுமார்னு கதாசிரியர் ஒருத்தர் இருந்தார். பல விஜயகாந்தோடைய பல வெற்றி படங்களுக்கு அவர் தாங்க கதை வந்து, ரஜினியோட மூன்று முகம், அம்மன் கோயில் கிழக்காலே, பல இது சொல்லலாம். விஜயகாந்தோட வெற்றிக்கு பீட்டர் செல்வகுமார் ஒரு காரணம். இதை வந்து நீங்கள் பீட்டர் செல்வகுமார் கிட்ட போய் சொல்லுங்கள், ஒரு சின்ன டிஸ்கஷன் மாதிரி பண்ணுங்கள், ஈகோ எதையும் தேவையில்லை அப்படின்றாரு. சரண் போய் உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறார். அவர் பீட்டர் செல்வகுமார் அவர் ப கதாசிரியர், பல படங்களுக்கு ஒர்க் பண்ணவர் வந்து. அவர் என்னன்றாரு, இல்லை சார் சரவணன் சார் சொல்றது கரெக்டாக, இதை வந்து ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவ்வளோ பிரமாதமாக காமிச்சிட்டு வருது, அவரை வந்து வில்லன்னு காமிக்கிறது அது வந்து எழுபதுகளில் எடுபடும், இந்த கதைக்கு அது பொருந்தாது அப்படின்னு சொல்லி அவர் சில ஐடியாஸ் எல்லாம் சொல்லி அந்த ஸ்கிரிப்டில் மாற்றம் செய்கிறாரு. அதில் சரணுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் படம் வருது, படம் வந்து அந்த கேரக்டர்னால தான் அந்த படமே வெற்றிக்கான இன்னொரு காரணம்னு பேசப்படுது. Super duper hit. அதே படத்தை தான் தெலுங்குல எடுக்கிறாங்க. வெங்கடேஷ் தான் ஹீரோ, விக்ரம் கேரக்டரில். நமிதா தான் ஹீரோயின் வந்து, நமிதாவோட நமிதாவோட முதல் படம். ஆனால் தெலுங்குல அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப். அப்படி ஒரு பெரிய வாழ்க்கை கொடுத்தாரு. இந்த ஓ போடு சாங்கெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு வந்து அந்த ஓ போடு சாங்கை ப்ரொமோட் பண்ணி அந்த படத்தை வந்து பெருமளவில் ஓட வச்சவங்க ஏவிஎம் நிறுவனம். விக்ரம்லாம் ஏன் வரல அப்படின்னு சினிமா தான் வந்து சினிமா எஸ் எஸ் சந்தர் சொல்கிற மாதிரி தான் வந்து தூங்கும் போது கூட காலாட்டிக்கிட்டே தூங்கணும், இல்லைன்னா கழுத்தில் மாலையை போட்டு போயிடுவாங்கன்னு. அதே சமயத்தில் நன்றி கெட்ட உலகம் கூட சினிமா தான் வந்து. நீங்கள் இந்த சாப்பிட்ட கை ஈரம் காயறதுக்கு முன்னாடியே நன்றினா என்ன விலைன்னு கேட்பாங்க. ஓகே, ஒரு ஒரு சாதனையாளர், ஒரு மே ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருடைய மகன் avm saravanan அவர்கள் எத்தனை ஜாம்பவான்களை உருவாக்கியவர் அவர். இவங்க வந்து அஞ்சலி செலுத்தினது தான் நல்லாயிருக்கும், செலுத்தாத ஒன்று ரைட், அவங்க விருப்பம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.